திறமை இருந்தும் இந்தியா கிரிக்கெட் உள்ளே செல்ல முடியல. 7 ஆண்டு போராட்டம். யார் இந்த சர்பராஸ் கான்? இளம் இந்திய கிரிக்கெட் வீரரான சர்பராஸ் கான் தற்போது நடைபெற்று வரும் டெஸ்ட் போட்டிகளில் தனது அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளார். இவரின் அற்புதமான ஆட்டத்தை பார்த்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களும் அவருக்கு அடுத்தடுத்த போட்டிகளில் சில வாய்ப்புகள் வழங்கலாம் என்று கருத்து தெரிவித்து வருகின்றனர். யார் இந்த சர்பராஸ் கான்? டெஸ்ட் போட்டியில் கலக்கிக் கொண்டிருக்கும் சர்பராஸ் கானின் கிரிக்கெட் பயணத்தை பற்றி இங்கு விரிவாக பார்க்கலாம். மும்பையைச் சேர்ந்த இளம் கிரிக்கெட் வீரரான சர்பராஸ் கானுக்கு வயது 26. இவர் ரஞ்சி டிராபியில் மும்பை அணிக்காகவும் IPL போட்டிகளில் டெல்லி கேபிட்டல் அணிக்காகவும் விளையாடி வருகிறார். இதற்கு முன்பாக 2014 மற்றும் 2016 ஆண்டுகளில் ICC Under-19 cricket உலகக்கோப்பையில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தி விளையாடியிருந்தார். இந்த போட்டியில் மிகச்சிறப்பாக விளையாடிய சர்பராஸ் கானுக்கு 2015ஆம் ஆண்டு IPL தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்காக விளையாடவும் வாய்ப்பு கிடைத்தது. இதுபோன்று ஒரு சில வாய்ப்புகள் அடுத்தடுத்து அவருக்கு கிடைத்து கொண்டிருந்தது. இந்த வாய்ப்புகள் அத்தனையையும் சரியாக பயன்படுத்தி தனது திறமையை கிரிக்கெட் நிறுவனத்திற்கு வெளிப்படுத்தினார். இருப்பினும் இந்திய அணிக்காக விளையாட வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இருந்த அவர் அந்த வாய்ப்பினை பெறுவதற்காக சுமார் 7 வருடங்களாக போராடி வந்தார். உள்ளூர் கிரிக்கெட்டில் உண்மையை எனக்காக விளையாடிய சர்பராஸ் ஏராளமான ரன்களை குறித்து முன்னேறி கொண்டிருந்தார். இவரது சிறப்பான ஆட்டத்தை கவனித்து வந்த கிரிக்கெட் ரசிகர்கள் ஒவ்வொரு முறையும் புதிய தொடர்களுக்கான இந்திய அணியின் கிரிக்கெட் வீரர்களின் பட்டியல் அறிவிக்கப்படும் போதும் இவர் பெயர் வருமா வராதா என்பதையே விவாதம் செய்து வந்தனர். இப்படியான சூழலில் தற்போது நடைபெற்று வரும் இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் விளையாடுவதற்கான வாய்ப்பை பெற்றிருந்தார். இந்த டெஸ்ட் போட்டியின் மூன்றாவது போட்டியில் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு காயம் ஏற்படவே அவருக்கு பதிலாக சர்பராஸ் கான் களம் இறக்கப்பட்டார். ஒரு வழியாக 7 ஆண்டுகால போராட்டத்திற்கு பிறகு தனக்கான வாய்ப்பை பற்றி கொண்ட சர்பராஸ் கான் பயங்கரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அனைவரும் மத்தியிலும் பாராட்டுகளை பெற்று வருகிறார். அதாவது இந்த போட்டியில் 66 பந்துகளை எதிர்கொண்ட சர்பராஸ் கான் 9 பவுண்டரி, ஒரு சிக்சர் உட்பட மொத்தம் 62 ரன்களை விளாசியிருந்தார். விறுவிறுப்பாக விளையாடி கொண்டிருந்த அவர் ஜடேஜாவின் அழைப்பால் ரன் அவுட் ஆகி வெளியேறினார். முன்னதாக முதல் தர கிரிக்கெட்டில் 45 போட்டிகளில் விளையாடியுள்ள அவர் 69 என்ற ஆவரேஜுடன் இருந்த நிலையில் தற்போது சர்வதேச கிரிக்கெட்டில் இந்திய அணிக்காக அறிமுகமான போட்டியிலேயே 69 ரன்களை குவித்து அசத்தியுள்ளார். முந்தைய சர்வதேச கிரிக்கெட்டில் எந்த அளவிற்கு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரோ அதையே சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலும் வெளிப்படுத்தி கிரிக்கெட் ரசிகர்களுக்கு தன் திறமையை வெளிப்படுத்தினார். இதனாலேயே அவருக்கு அடுத்தடுத்து வாய்ப்புகள் வழங்க வேண்டும் என்று கிரிக்கெட் ரசிகர்கள் பலரும் விருப்பம் தெரிவித்து வருகின்றனர்.
உங்கள் Dinaseval.